வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் வடக்கு மண்டல பொதுச் செயலாளரும் முன்னாள் ரயில்வே துறை இணை அமைச்சருமான ஏ.கே. மூர்த்தி பங்கேற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசனை வழங்கினார். பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட சார்பில் சென்னை ஓட்டேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் கணினி செல்வம் தலைமையில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜி.வி. சுப்பிரமணியன் அவர்களின் முன்னிலையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு மண்டல பொதுச் செயலாளரும் முன்னாள் ரயில்வே துறை இணை அமைச்சருமான ஏ.கே. மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி குறித்தும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்சியினர் எப்படி செயல்பட வேண்டும், பொதுமக்களிடம் எப்படி அணுகி வாக்கு சேகரிக்க வேண்டும் என கூறினார். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் நடைபெறும், அதில் பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட அமைப்பு தலைவர் கோயம்பேடு வி.ஜே. பாண்டியன், சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன், சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் வடிவேலு, சென்னை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பி.கே. சேகர், சென்னை மாவட்ட பாட்டாளி தொழிற்சங்க செயலாளர் கே.எஸ். கோபாலன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் ஏராளமானோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
எதுக்காக பொதுக்குழு கூட்டணும், எதுக்காக செயற்குழு கூட்டணும், எதுக்காக நிர்வாக குழு கூட்டணும் அப்படின்ற அடிப்படை நாலேஜ் நம்ம கட்சிக்காரங்க இருக்கா? நிச்சயமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம மணி அந்த மாதிரி 34, 37, 40 வருஷம் நிர்வாகி, நம்ம கமலக்கண்ணன் 47 வருஷம் நிர்வாகி, எல்லாமே மூத்த நிர்வாகிகள் தான். யாருமே புதுசா அண்ணன் சொல்ற மாதிரி, நம்ம எம்பி அண்ணன் சொல்ற மாதிரி 500 1000 பணம் காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம் இல்லை இது.
பாட்டாளி மக்கள் கட்சி சென்னை வடசென்னை வடக்கு மாவட்டத்துடைய பொதுக்குழு திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியும் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியும் இந்த இரண்டு தொகுதியுடைய கட்சியுடைய மாவட்டத்துடைய நிர்வாகிகள், பகுதியுடைய நிர்வாகிகள், வட்டத்துடைய நிர்வாகிகள் அழைத்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயாவுடைய கட்டளை ஏற்று, கட்சியுடைய தலைவர் அண்ணா அன்பு ராமதாசுடைய கட்டளை ஏற்று சென்னையில் இருக்கின்ற 16 சட்டமன்ற தொகுதியிலும் சென்னை இந்த 16 சட்டமன்றத்தில் இருக்கின்ற 107 வட்டத்திலையும் கிரேட்டர் சென்னை சொல்லுகின்ற 22 பகுதியும் 27 சட்டமன்ற தொகுதியும் 200 வார்டுகளையும் கட்சியுடைய நிர்வாகிகளை அழைத்து பேச வேண்டும் சொன்னார்கள். அந்த அடிப்படை இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த வடசென்னை வடக்கு மாவட்டத்தில் அடங்கிய 2 சட்டமன்ற தொகுதிகளை எங்கள் மாவட்டத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் ஜி.வி. சுப்பிரமணியம் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். இது பெருமைக்குரிய இந்த 2 தொகுதி மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஒரு தொகுதி கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, மரியாதைக்குரிய நம்முடைய சென்னை மேயர் அவருடைய தொகுதி. இந்த 2 தொகுதியும் பாட்டாளி மக்கள் நிர்வாகிகள் அனைத்து பகுதியிலிருந்தும் இங்கே ஒட்டுமொத்தமாக வந்திருக்கார்கள். ஒரே காலத்திலே 3 நாளுக்கு முன்னால் முடிவெடுத்து இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கார்கள். இது வருகின்ற 2026 பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு காலையில் எங்களிடம் கட்சியுடைய மாவட்டத்தின் நிர்வாகிகளை சென்னை மாவட்டத்தின் நிர்வாகிகளை அழைத்து பேசினார்கள். சென்னையிலே தமிழகத்தில் இருக்கின்ற 214 தொகுதி இருந்தாலும் சரி, அதில் சென்னையில் இருக்கின்ற 16 சட்டமன்ற தொகுதியில நிகழ்ச்சி நடந்தால்தான் தமிழகம் முழுவதும் தெரியும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படை வச்சுதான் இன்றைக்கு இங்கே சென்னை இருக்கின்ற 16 சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக அமைப்புகள் உருவாக்க வேண்டும். ஒரு வட்டத்தில் கிட்டத்தட்ட 35 வாக்குச்சாவடிகள், 28 வாக்குச்சாவடி, 50 வாக்குச்சாவடிகள். ஒரு வாக்குச்சாவடி சுமார் குறைஞ்சது 10 நபர்களை தேர்வு செய்து அந்த வாக்குச்சாவடியை பொறுப்பாளர்கள் போட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையை சொல்ல வேண்டும். 5 ஆண்டு காலம் இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சியை பற்றியும் சொல்ல வேண்டும். மக்களுக்கு என்ன செய்தார்கள்? ஒருவர் சொன்னார் சிங்கார சென்னை சொன்னார், ஒருவர் சொன்னார் எழில்மிகு சென்னை சொன்னார், இன்றைக்கு ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் கிரேட்டர் சென்னை சொன்னார்கள். இந்த 3 சென்னையும் எப்படி இருக்க வேண்டும்? வளர்ந்த நாடெல்லாம் பார்க்கின்றோம். சிங்கார சென்னை மழை பெய்தால் எந்த நிலைமை என்ன? கடந்த முறை மழை பெய்யும்போது இந்த வழியில் வந்து இந்த பட்டாள இந்த ரோட்ல வரும்போது முட்டிகால தண்ணி வண்டி போகவில்லை, மக்கள் மறியல் பண்ணார்கள். இப்படி அதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்கார்கள். இதெல்லாம் எடுத்து சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வாய்ப்பு கொடுங்கள், சட்டமன்ற செல்ல வேண்டும். உள்ளாட்சி சென்ற எங்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதி எல்லாம் 5 ஆண்டு காலம் அந்தந்த வார்டில் இருக்கிற பிரச்சனை எடுத்து சொல்லி மக்களுக்கு சேவை செய்தார்கள். அதே மாதிரி சட்டமன்றத்திலேயும் உங்களுடைய கட்சியுடைய தலைவர், முன்னாள் தலைவர் ஜி.கே. மணி அவர்களும் அன்றாடம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கான கேள்வியை கேட்டது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜி.கே. மணி அவர்கள். அதே மாதிரி இன்றைக்கு ஐயா அவர்கள் தான் தமிழகத்திலே எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடனே அப்போதே மக்களுக்கு எடுத்து சொல்ற உங்கள் வழியாக, செய்திகள் வழியாக, செய்தித்தாள் வழியாக இன்றைக்கு எடுத்து சொல்கிறார்கள். மக்கள் பிரச்சனை. அரசு நல்லது செய்தால் பாராட்டுவார்கள், அரசு தவறு செய்தால் தட்டி கேட்கின்ற ஒரே தலைவர் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா ஒருவர் தான். இன்றைக்கு 85 வயது ஆனாலும் கூட நான் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக, இந்த தமிழ் மக்களுக்காக, உலகெங்கும் வாழ்க்கிற மக்களுக்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கட்டளையிட்டு இந்த சிறப்பாக இந்த பொதுக்குழு இங்கே ஏற்பாடு செய்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அமைப்பு செயலர் தயாளன், இளைஞர் சங்கத்துடைய செயலாளர் வடிவேலு, பாண்டியன், சேகர் மற்றும் சீனிவாசன் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் செல்லும் அனைவரும் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். இது எதை காட்ட சொன்னால் 2026 பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமையில மிகப்பெரிய கூட்டணி, அந்த கூட்டணி சிறப்பாக பணியாற்ற வேண்டும் தெரிவித்துக்.